சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
29/11/2021 எங்கள் ஊராட்சியில் என்னென்ன பணிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு மற்றும் எங்கள் ஊராட்சியில் சிசிடிவி கேமரா பொருத்தணும்னு சொல்லி ஆர்டியில் 6/1 மனு போட்டிருந்தேன். மேல்முறையீடு மனு வந்து 8/1/2022 மேல்முறையீடு போட்டிருக்கிறேன். 11/2/2020 ஆணையருக்கு போய் 2023 7/9 அன்னைக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சார் ஆணையர். இந்த மாதிரி வந்து பொதுத்தாளர் வந்து அவர் கேட்ட பதிலையும் அவருக்கு இழப்பீடாக 25,000 தரணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருந்தாரு. இது நாள் வரைக்கும் தராமல் இப்பொழுது ரீசெண்டாக வந்து 8/10/2025 அன்று நம்ம சேலம் கலெக்டரேட்டில் விசி மூலம் ஆன்லைன் மூலமாக என்னை விசாரித்தாங்க. அப்போ வந்து ஆணையர் வந்து பொதுத்தாளருக்கு வந்து அவருக்கு கேட்ட பதிலும் தரல, அவருக்கு இழப்பீடு 10,000 தரணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பித்தார். அதன்படி உத்தரவு பிறப்பித்தும் வட்டார வளர்ச்சி அலுவலர் எனக்கு அந்த இழப்பீடு தொகை தராமல் இன்றைய தேதியில் 26/11/2025 அன்னைக்கு வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கூப்பிட்டு அந்த இழப்பீடு தொகை 10,000 பணமும் நான் கேட்கப்பட்ட கேள்விக்கு எந்த ஒரு சரியான பதிலும் தராமல் இழப்பீடு தொகையை மட்டும் தந்திருக்கிறாங்க.
எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
10,000 பணமாக டிடியாக கொடுத்துருக்குறாங்க.
இப்போ எத்தனை வருஷமா நீங்க இந்த மாதிரி இந்த கோரிக்கை கேட்டுட்டு இருக்கீங்க?
2021லேருந்து கேட்டுருக்கேன். இன்னைக்கு தான் வந்து அதுக்கு உண்டான பதில்னு எதுவும் தரல. ஆணையை பிறப்பித்த அந்த இழப்பீடை மட்டும் கொடுத்துருக்குறாங்க.
இதை இதுக்கு மேல்முறையீடு ஏதாவது பண்ண போறீங்களா தகவலுக்காக?
அடுத்தது என்ன பண்ண போறீங்க?
அடுத்து
மேல்முறையீடு வந்து எங்கள் அமைப்பு ரீதியாக கேட்டு நான் அது மேல்முறையீடு வந்து அணுகி செய்யணும்.
இல்லை நீதிமன்றம் போய்
நீதிமன்றம் அப்படி மேல்முறையீட்டுலாம் சரியான ஒரு நீதி கிடைக்கல அப்படின்னா நீதிமன்றத்தில் போய் எங்களுடைய ஊராட்சிக்கு சம்மந்தப்பட்ட நிதியை பெற்று நீதியை கிடைக்குமாறு போராடணும்.
மைக்கு நல்லா. ஒரு 10,000 ரூபா கவர்மெண்ட் பணம் கொடுத்துருக்கு.
இப்போ இது வந்து என்ன மாதிரி சொல்ல வரீங்க? இந்த மாதிரி ஒரு சில தகவல் கிடைக்க மாட்டேங்குது, இப்போ அதனால வந்து இந்த சமூக செயல்பாடுகள்லாம் பாதிக்கப்படுறாங்க. சரி, அது எப்படி சொல்ல
இல்லை, அது அவரால் கொடுக்க முடியாத தகவலா? என்ன காரணம்? ஏன் அவருக்கு தரல? ஃபைன்லாம் கட்டுறாரு, ஆனால் ஏன் அதுக்கு முன்னே பதில் ஏன்?
இல்லை, நான் ஒன்றும் பெருசாலாம் கேட்கலைங்க. நான் ஆண்டிப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவரானேன். அப்போ வந்து மக்களுக்கு தெளிவாக இருக்கணும், வெளிப்படையாக இருக்கணும்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து ஆஃபீஸில் சிசிடிவி கேமரா போட சொல்லு ஒன்று. இன்னொன்று பஞ்சாயத்து நிதியில் 15 பண்ணல பணம் இவ்வளோ இருக்குது, இன்னும் இந்த பணியை செய்யணும்னு சொல்லி கேட்டது ஒன்று. இன்னொன்று பொதுமக்களுக்கு ரோடு வசதி வேணும்னு சொல்லி நான் கலெக்டரேட் மனு கொடுத்தேன்.
அதான்
அந்த மனு ஃபார்வேர்டு ஆகி வந்துருச்சு. அந்த ஃபார்வேர்டு மனு வச்சு தான் இந்த மனு மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுன்னு சொல்லி வட்டார வளர்ச்சிக்கு ஆர்டிஐ மூலியமாக கேட்டிருந்தேன் பத்திரிகைக்கு சார்பாக. அப்போ வந்து நான் நிர்வாகத்தில் இருக்கிறதுனால வந்து நான் கேட்க முடியாதுன்னு சொல்லி பத்திரிகைக்கு சார்பாக மனு போட்டிருந்தேன். அதுக்கும் அவங்க சரியான பதில் தரல, இன்னை வரைக்கும் தரல. இந்த மாதிரி வந்து நான் 2021 போட்டு என்னுடைய பதவி காலமே முடிஞ்சு போச்சு. ஆனால் மக்களுக்கு எந்த ஒரு பணியும் செய்ய முடியல. இது வந்து அரசாங்கம் வந்து அரசாங்க அதிகாரிகளை கொஞ்சம் மக்கள் சேவையை கொஞ்சம் பார்த்து கவனித்து செஞ்சு தரணும். இந்த ஆர்டிஐ சட்டம் இருந்துமே வந்து அரசாங்க அதிகாரி ரொம்ப மெத்தனமாக மெதுவாக வேலை செய்கிறாங்க.
உங்க பேரு?
என்னுடைய பேர் மணிகண்டன். அப்படியே இல்லைங்க.